எப்பவுமே மித்ரனுக்கு ஒரு பழக்கம், பிளாஷ்பேக் தான் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணுவாப்ல. அது ஷூட்டிங் ஆரம்பிச்சு உள்ள போய் நான் பயந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் தான் பார்த்தேன், எப்பா என்னப்பா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா பெரிய பெரிய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது பெரிய அந்த செட்டப்ஸ் ரொம்ப முக்கியம். அப்படி ஒவ்வொரு செட்டப்பும் அவ்வளோ பெருசா இருந்துச்சு. லக்கோட்டு கேட்டு இருந்தேன், லக்கோ என்னம்மா இது? இல்லை இல்லம்மா நல்லா வரும் நல்லா வரும் பயப்படாத. ஏன்னா எனக்கு ப்ரொடியூசர் பயமாக இருக்கும், ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும், ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும். ஏன்னா வெறும் ஒரு ஐடியாவையும் உழைப்பை மட்டுமே நம்பி அவ்வளோ பொருட்செலவு அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துட்டு இருக்காங்க. ப்ரொடியூசர் இருக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ரிலீஸ் வரைக்கும் ப்ரொடியூசர் தான் பண்ண வேண்டியது இருக்கு. எல்லா ரிஸ்க்கும் சார்ந்த ப்ரொடியூசருங்கும் போது அந்த பயம் எப்பவுமே மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும், அவங்க சேஃப் ஆகணும்னு. பட் அந்த அளவுக்கு இந்த படத்துல மித்ரனோட உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா நான் பாக்குறேன். அவ்வளோ டீட்டெயில்டா ஒர்க் பண்ணி.
இன்னைக்கு வந்து இந்த ஈவெண்ட்ல வந்து கலந்துக்கிட்டதுக்கு. சர்தார் 2 ஒரு ரிமார்க்கபிள் ஃபிலிமுங்க. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். மித்ரன் சார் வந்து லக்ஷ்மண் சார் ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி டைரக்டர் வருவார், லக்ஷ்மண் சார் வெங்கடேஷ் சார் ஃபோன் அடிச்சு சொன்னாங்க, இந்த மாதிரி டைரக்டர் வருவார், கதை சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சர்தார் ஒன்னே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். சரி, அந்த சீக்குவல் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. ஸோ மித்ரன் சார் வந்து நேரேஷன் கொடுத்தாரு, ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன் நான். ஸோ அதான் சார் மித்ரன் சார் சொன்ன மாதிரி உடனே நான் ஒத்துக்கிட்டேன்னா வெரி சேலஞ்சிங்கான ஒரு ரோலா அது இருந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு அவர் டிசைன் பண்ண விதம், என்னோட கேரக்டர் அவர் டிசைன் பண்ண விதம், சர்தாருக்கு உண்டான கோல், சர்தார் இந்த படத்துல எடுத்துக்கக்கூடிய எஃபர்ட், அது எல்லாமே ஒரு அழகான ஒரு படமா அது ஃபார்ம் ஆயிருக்கு. இல்லாம வார்த்தை வரும், அது நல்லதா இருந்தாலும் சரி, அது தப்பா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா பேசக்கூடிய ஒரு ஃபில்டர் இல்லாத ஒரு சிறந்த மனிதர், நல்ல நடிகர் போக ஒரு சிறந்த மனிதர், ரொம்ப சின்சியரான ஆக்டர். அதை வந்து எப்படி சொல்ல, ஒரு star actor. And Mithran sir சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அந்த கெட்டப் எல்லாம் போடுறதுக்கு 2.5 hours, remove பண்றதுக்கு 45 minutes, அப்படி எவ்ரிடே அதை கேரி பண்ணி பண்றது. இதுக்கப்புறம் அவர் அதுக்குள்ள எடுத்துக்கிட்டு அந்த தாடிக்குள்ள இருந்துகிட்டு அந்த கண்ணை வச்சுட்டு அவர் நடித்த ஒரு விதம் ரொம்ப அழகா இருந்தது. ஒரு நண்பனா நான் அதை ரொம்ப ரசிச்சேன். ஸ்பாட்ல ரொம்ப we had a very good time. Definitely மக்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. Sardar 2 will be a super duper hit.
அவருடைய முதல் மிஷனும், சர்தார் கூட பிளாஷ்பேக்ல அவரோட சர்தார் கேரக்டரோட முதல் மிஷனும், கரண்ட்ல நடக்கக்கூடிய கதையில சர்தார் கேரக்டரோட கடைசி மிஷனும், இரண்டு விஷயங்களுமே இந்த படத்துல கலந்துருக்கு. இது ஒரு பெரிய கேன்வஸ். இது முதல் நன்றி வந்து லக்ஷ்மண் சாருக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். ஏன்னா கதையை வந்து நானும் karthi சாரும் ஒரு ஃபிளைட்ல டக்குன்னு பேசிட்டோம். அது ஒரு முக்கால் மணி நேரத்துல முடிஞ்சிருச்சு அந்த மேட்ரு. பட் அதை ரெடி பண்ணி இப்படி ஒரு கேன்வாஸ்ல ப்ரெசென்ட் பண்ணணும் போது அதாவது எல்லா ப்ரொடியூசரும் போடக்கூடிய முதல் முதல் வந்து நம்பிக்கை, அதுக்கப்புறம் தான் பணம். ஸோ அதான் அந்த நம்பிக்கையை ஃபர்ஸ்ட் கொடுத்த லக்ஷ்மண் சாருக்கு மிகப்பெரிய
இன்னசென்டான கேரக்டர் இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி ரக்கடான ஒரு கேரக்டர் இருந்தாலும் சரி, ஃபைட் பண்ற ஒரு ஆக்ஷன் ஹீரோ இருந்தாலும் சரி, எனி திங் அவரோட ஸ்டைல்ல அது ஒரு பர்ஃபெக்டா ஒரு க்ளவ் மாதிரி ஃபிட் ஆயிடும் அதுக்குள்ள. அண்ட் ஒரு கன்வின்சிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு that will have a connect towards us. S.J.Surya sir பேசும்போது சொன்னாரு, எந்த ஒரு ஃபில்டரும் இருக்காது அவர் பேசுறப்போ அப்படின்றாரு. அதே மாதிரி தான் அவர் நடிப்புலயும் பெருசா ஒரு ஃபில்டரோ ஒரு இன்ஹிபிஷன் எதுவுமே இல்லாம ஒரு வெரி ஃபைன் ஆக்டர் அப்படின்ற ஒரு தான் ஒவ்வொரு படத்துலையும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஸோ சர்தார் 2 அப்படின்றப்போ again you having a great expectation. Karthi sir, ஒரு சில வார்த்தைகள் அபவுட் Sardar2 please.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு. எப்பவுமே மித்ரனுக்கு ஒரு பழக்கம், ஃபிளாஷ்பேக் தான் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணுவாப்ல. அது ஷூட்டிங் ஆரம்பிச்சு உள்ள போய் நான் பயந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் தான் பார்த்தேன், எப்பா என்னப்பா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா பெரிய பெரிய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது பெரிய அந்த செட்டப்ஸ் ரொம்ப முக்கியம். அப்படி ஒவ்வொரு செட்டப்பும் அவ்வளோ பெருசா இருந்துச்சு. லக்கோட்டு கேட்டிருந்தேன், லக்கோ என்னம்மா இது? இல்லை இல்லம்மா, நல்லா வரும் நல்லா வரும், பயப்படாத. ஏன்னா எனக்கு ப்ரொடியூசர் பயமாவே இருக்கும், ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும், ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும். ஏன்னா வெறும் ஒரு ஐடியாவையும் உழைப்பை மட்டுமே நம்பி அவ்வளோ பொருட்செலவு, அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துட்டு இருக்காங்க. ப்ரொடியூசர் இருக்கிறது அவங்க ஈஸி இல்லை. ரிலீஸ் வரைக்கும் ப்ரொடியூசர் தான் பண்ண வேண்டியது இருக்கு. எல்லா ரிஸ்க்கும் சார்ந்த ப்ரொடியூசருங்கும் போது அந்த பயம் எப்பவுமே மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும், அவங்க சேஃப் ஆகணும்னு. பட் அந்த அளவுக்கு இந்த படத்துல மித்ரனோட உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா நான் பாக்குறேன். அவ்வளோ டீட்டெயில்டா ஒர்க் பண்ணி.